இல்லை, இந்த நிகழ்ச்சியில் ஒரு நல்ல முன்னுதாரணம் நம்ம அரசு ஊழியர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கொடுக்குறோம். அதாவது ஏதேனும் ஒரு மீட்டிங் கால் பண்ணுறதுல பயனற்று இருக்கும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் செல்ல வேண்டாம், அந்த மீட்டிங்கில் கலந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு அறிவுரையை இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்கிறது தவறு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, ஒரு துணைவேந்தர் ஊட்டிக்கே போயிடுறாரு, போயிட்டு அவர் திருப்பி திருநெல்வேலிக்கு போகிறார். எதனால போனார் ஊட்டிக்கு? ஊர் சுற்றி பார்க்க போனாரா? கூட்டு இப்போ ஆளுநர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா யாரோ ஒரு துணைவேந்தர் இங்கே ஊட்டிக்கு வந்த பிறகு அவருக்கு காவல்துறை இந்த மாதிரி சொல்லியிருக்குன்னாங்க. அப்போ அது விசாரிக்க விசாரிக்க வேண்டியது அவசியம் தானே. இப்போ இவர் போனாரா? இந்த துணைவேந்தர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தர் போனாரா இல்லையா ஊட்டிக்கு? எதுக்காக போனார்? எதுக்காக இந்த மீட்டிங் அட்டன் பண்ணாமல் திருப்பி வந்தார்? சி நீங்கள் வந்து ஒருத்தரை வேந்தரை நமக்கு பிடிக்குது பிடிக்கல, அவர் நல்லவர் நல்லவர் இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.